இந்த வீடியோவை வழங்குவோர் எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க எஸ் வி எஸ் நிறுவனத்தின் கேப்பை மாவு, கம்பு மாவு.
வணக்கம். சித்திரை பெருவிழாவின் ஒன்பதாம் நாள் திக் விஜயன் நிகழ்ச்சி. திக்கு விஜயம்னா என்ன அப்படின்னா, ஒரு மன்னன் பட்டாபிஷேகம் ஏற்றுக்கொண்டவுடன் நாடு முழுவதும் தன்னுடைய வெற்றி விழாவை, வெற்றி பவனியை துவக்குவான். அப்படி அப்படி துவக்குகிற போது எதிர்க்கின்ற அத்தனை பேரையும் அடிபணியச் செய்வது அவனுடைய வழக்கம். அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும் என்று நினைத்த பாண்டவர்கள் முதலில் தங்களை எதிர்த்தவர்களையெல்லாம் வெற்றி கண்டு பிறகு அஸ்வமேத யாகத்தினுடைய முடிவிலே பட்டாபிஷேகம் செய்து கொண்டார்கள்னு கேள்விப்படுவோம். பட்டாபிஷேகம் செய்து கொண்ட மீனாட்சி அம்மை திக்கு விஜயம் பெறப்படுகிறார். திக்கு என்றால் திசைன்னு அர்த்தம். எட்டு திக்கு என்றால் என் திசை. அதெல்லாம் எட்டு திக்கு, நாலு திக்கு தானே இருக்க முடியும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இந்த நாலு போக தென்கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு என்று எட்டு திசையும் சொல்லுவோம். இது தவிர பத்து திசையும் உண்டு. அது என்ன? பாதாளம் என்கின்ற கீழோகமும் இந்திரர் வாழுகின்ற மேலோகமும். பத்து திசையும் தேரை செலுத்தியவன் யார் என்று கேட்டால் தசரதன். தஸ் என்றால் வடமொழியில் பத்து. அவன் பத்து திசையும் ரதம் செலுத்துவானான். இப்போ அம்பிகை எட்டு திக்கும் போகிறார், திக்கு விஜயம் போகிறார். எதிர்க்கின்ற அத்தனை பேரையும் அடிபணியை வைக்கிறார். அப்படி அடிபணியை வைத்த போது பிரம்மாதி தேவர்கள், மற்றவர்கள், பூலோகத்தரசர்கள் எல்லோரும் வந்து அடிபணிகிறார்கள். அப்படி அடிபணிகிற போது கைலாய மலை நோக்கி ப புறப்படுகிறார். அங்கே சிவபெருமானை காணுகிறார். தடாதகை பிராட்டி நெருப்பிலே தோன்றிய தோன்றியவள் என்பது வரலாறு. அப்படி தோன்றிய போது அவளுக்கு மூன்று மார்பகங்கள் இருந்ததாகவும், இது இவ்வாறு இருக்கிறதே என்று பெற்றோர்கள் கவலைப்பட கவலைப்பட வேண்டாம், அவளுக்குரிய கணவனைக் கண்டு அவள் நாணுகிற போது ஒன்று மறையும் என்று ஒரு வரலாறு உண்டு. அதன்படி சிவபெருமானை காணுகிற போது நாணம் கொண்டு தலைகவிழ்ந்து பெருவிரலால் அவள் கோலமிட்ட போது அவளுடைய திக்கு விஜயம் நிறைவு பெறுகிறது. திக்கு விஜயத்தின் முடிவிலே திருமணத்துக்கான ஏற்பாடுகளெல்லாம் நடக்கும். அதுதான் திருக்கல்யாணம். திக்கு விஜயம் பெறப்படுகின்ற இந்த பெண்ணரசியினுடைய வீரம், அழகு, விவேகம் அத்தனையும் மிகச் சிறப்பாக சொல்லப்படுகிறது. மெகஸ்தனிஸ் என்கின்ற உலகப் பயணி தன்னுடைய பயண குறிப்பை பற்றி குறிப்பிடும்போது மதுரையை ஒரு பெண்ணரசி ஆண்டார் என்ற ஒரு குறிப்பை குறிப்பிட்டார். புராண ரீதியான பெண்ணரசியாக அவள் இருக்க முடியாது. ஆனால் வரலா வரலாற்று ரீதியான பெண்ணரசியாகிய நாயக்கர் காலத்து பெண்ணரசி ஒருத்தி அங்கு ஆளுகிறார் மீனாட்சி என்ற பெயரிலேயே. இப்படியான பாரம்பரியம் மிக்க அந்த திக்விஜய நாள்தான் இன்று. இன்றைக்கு நீங்கள் இதை எங்கு காணலாம் என்று சொன்னால், நீங்கள் மதுரையினுடைய அந்த முக்கிய தெ தெருக்களில் எம்பெருமாட்டி அந்த த தேரேறி வருவதும் அவர்களை எதிர்க்கின்றவர்களெல்லாம் பின்னோக்கி ஓடுவதுமான நிகழ்ச்சி முன்னும் பின்னுமாக நிகழ்த்தி காட்டும். மக்கள் ஒவ்வொரு முறை வெற்றி பெறுகிற போதும் ஆரவாரம் செய்து எம்பெருமாட்டியை வணங்குவார்கள். போர்க்களத்துக்கு பெண்களும் சென்றார்கள் என்பதை இந்த நிகழ்ச்சி மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். வீட்டிலே பெண்கள் இருந்து சமைப்பார்கள், பார்ப்பார்கள் என்று சொல்வதைப் போல நாட்டையும் ஆழ்வார்கள், போர்க்களத்திற்கும் வருவார்கள், போரும் செய்வார்கள், வெற்றியும் பெறுவார்கள் என்பதை மீனாட்சியினுடைய இந்த திக்விஜயத்தின் மூலம் அறிகின்றோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நீங்கள் நேரில் கண்டு காண வேண்டுமா? மதுரையினுடைய அந்த விழா நடக்கிற இடத்துக்கு சென்று பாருங்கள், மிக அருமையாக இருக்கும்.